ஞானசம்பந்தர் தேவாரம் திருவேணுபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையொடு பிரியா வகை பாகம் பெண்டான் மிக வானான் பிறை சென்னிப் பெருமானூர். வண்டார் குழல் அரிவையொடு பிரியா வகை பாகம் பெண்டான் மிக வானான் பிறை சென்னிப் பெருமானூர். தண்டாமரை மலராளுறை தவளம் நெடுமாடம் விண்டாகுவ போலும் மிகுவேணு புறமதுவே. தண்டாமரை மலராளுறை தவளம் நெடுமாடம் விண்டாகுவ போலும் மிகுவேணு புறமதுவே. படைப்பும் நிலை இறுதிப் பயன் பருமையொடு நேர்மை கிடைப்பல் கணமுடையான் கிரிபூதப் படையானூர். படைப்பும் நிலை இறுதிப் பயன் பருமையொடு நேர்மை கிடைப்பல் கணமுடையான் கிரிபூதப் படையானூர். புடைப்பாலையின் கமுகினொடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் மிகுவேணு புறமதுவே. புடைப்பாலையின் கமுகினொடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் மிகுவேணு புறமதுவே. கடந்தாகிய கரியை அவர் வெருவ உரி போர்த்து படந்தாங்கிய அரவக் குழை பரமேட்டி தன் பழவூர். கடந்தாங்கிய அரிவை அவர் வெருவ உரி போர்த்து படந்தாங்கிய அரவக் குழை பரமேட்டி தன் பழவூர். நடந்தாங்கிய நடையார் நல பவளத்துவர் வாய்மேல் விடந்தாங்கிய கண்ணார் பயில் வேணு புறமதுவே. நடந்தாங்கிய நடையார் நல பவளத்துவர் வாய்மேல் விடந்தாங்கிய கண்ணார் பயில் வேணு புறமதுவே. தக்கன்றன சிரமொன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமானோர். தக்கன்றன சிரமொன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமானோர்.
பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர மிக்கம் அது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர மிக்கம் அது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. நானாவித உருவாய் நம்மை ஆள்வான் அணுகாதார் வானா திரிபுரமூன்றேறியுன்னி சிலை தொட்டான். நானாவித உருவாய் நம்மை ஆள்வான் அணுகாதார் வானா திரிபுரமூன்றேறியுன்ன சிலை தொட்டான். தேனாந்தெழு கதலிக்கனி உண்பான் திகழ் மந்தி மேநோக்கி நின்றிரங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. தேனாந்தெழு கதலிக்கனி உண்பான் திகழ் மந்தி மேநோக்கி நின்றிரங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெருவி மிக அஞ்ச கண்ணார் சலமோடி கடலோங்க உயர்ந்தானூர். மண்ணோர்களும் விண்ணோர்களும் விரும்பி மிக அஞ்ச கண்ணார் சலமோடி கடலோங்க உயர்ந்த தானூர். தன்னார் நறுங்கமலம் மலர் சாயம் விளவாளை விண்ணார் குதி கொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. தன்னார் நறுங்கமலம் மலர் சாயம் விளவாளை விண்ணார் குதி கொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே. மலையான் மகள் அஞ்சவ்வரை எடுத்த வலி அரக்கன் தலை தோளவை நெறிய சரணுகிர் வைத்தவன் தன்னூர். மலையான் மகள் அஞ்சவ்வரை எடுத்த வலி அரக்கன் தலை தோளவை நெறிய சரணுகிர் வைத்தவன் தன்னூர். கலையாரொடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொற்றேர் தருவேணு புறமதுவே. கலையாரொடு சுருதி தொகை கற்றோர் மிக கூட்டம் விலையாயின சொற்றேர் தருவேணு புறமதுவே. வயமுண்டவ் மாலும் அடி காணா தலமாக்கும் பயனாகிய பிரம்மன் படுதலையேந்திய பரனூர். வயமுண்டவ் மாலும் அடி காணா தலமாக்கும் பயனாகிய பிரம்மன் படுதலையேந்திய பரனூர். கயமேவிய சங்கந்தரு கழுவிட்டுய செந்நெல் வியன்மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே.
கயமேவிய சங்கந் தருகழிவிட்டுய செந்நெல் வியன்மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மாசேறிய உடலார் அமண் குழுக்கொல்லொடு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானோர். மாசேறிய உடலார் அமண் குழுக்கொல்லொடு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானோர். தூசேறிய வல்குற்றுடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே. தூசேறிய வல்குற்றுடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே. வேதத்தொலி யானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனம் வைத்தெழு பந்தன் தன பாடல். வேதத்தொலி யானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனம் வைத்தெழு பந்தன் தன பாடல். ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. சிவகதியை பெறுவாரே. திருச்சிற்றம்பலம்.